ஓம் நம சிவாய். இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா பிரதோஷ வழிபாட்டு முறைகள். பிரதோஷம் அன்னைக்கு நந்தியோட கொம்புகள் இரண்டுக்கும் நடுவுல சிவன் நடனம் ஆடுறதா ஐதீகம். அதனால நந்தியோட கொம்புக்கு இடையில சிவலிங்கத்தை பார்க்கறது நல்லது. இது மட்டும் இல்லாம பிரதோஷ காலத்துல சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகம் நடக்கும். இது ரெண்டையும் பார்க்கறது நல்லது. இது மட்டும் இல்லாம அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் முந்தின நாள் தான் பிரதோஷம் வரும். தோஷத்தோட பொருள் என்னன்னா தடை. பிரதோஷங்கிறது பெரிய தடை, அதாவது பஞ்சமா பாவங்களை போக்கக்கூடியதுதான் இந்த பிரதோஷம். பஞ்சமா பாவங்கள்னா மது, மங்கை, கொலை, பொய், கொள்ளை, இந்த 5 பாவங்கள் நீங்கிறதுக்கு சிவன் கருணையோட மனிதர்களுக்கு கொடுத்ததுதான் இந்த பிரதோஷ கால தரிசனம். இந்த பிரதோஷ காலம் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல சிவனையும் பார்வதியும் நந்தி பவானியும் பூஜிக்கிறனால தோஷங்கள், தடைகள், பாவங்கள்லாம் நீங்கி நன்மை வந்து சேரும். பிரதோஷம் அன்னைக்கு பகல்ல தூங்கக்கூடாது, சிவனை பத்தி சிந்தனை இருக்கணும். பிரதோஷ காலத்துல, அதாவது 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள தூங்கவோ சாப்பிடவோ குளிக்கவோ கூடாது. இது மட்டும் இல்லாம எண்ணெய் தேய்ச்சும் குளிக்க கூடாது. சம்பிரதாயப்படி பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சூரியன் அஸ்தமனத்துக்கு ஒரு முகூர்த்த காலத்துக்கு முன்னாடியும் சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஒரு முகூர்த்த காலமும் சேர்ந்ததுதான் இந்த பிரதோஷ காலம். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.